ஆன்லைனில் pan card எப்படி அப்ளை பண்ணாங்கிறது பார்க்கலாம். உங்கள்கிட்ட பிசியோ இல்லை மொபைல் ஃபோன் இருந்தால் போதும், ஈஸியாக ஆன்லைனில் நம்ம pan card apply பண்ண முடியும். உங்கள் ப்ரௌசரில் apply pan card online அப்படின்னு டைப் பண்ணி என்டர் கொடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு லிங்க் வந்திருக்கும், ஆன்லைன் pan application. இது பார்த்திங்கன்னா online services dot N S D L dot com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கிங்க. இதுதான் online pan application form. Home பேஜில் இருக்கிறோம். நீங்கள் வந்து அப்ளை ஆன்லைன் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கிங்க. அப்ளிகேஷன் டேபிள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து new PAN for Indian citizen நம்ம செலக்ட் பண்ணுறோம். கேட்டகரியில் இண்டிவிஜுவல், ட்ரஸ்ட், ஃபர்ம், எல்எல்பி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம இண்டிவிஜுவல் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஜென்ஸ்னா ஸ்ரீ அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. லேடிஸ் அப்படின்னா ஸ்ரீமதி செலக்ட் பண்ணிக்கோங்க. மேரேஜ் ஆகாத லேடிஸ் இருக்காங்க அப்படின்னா குமாரி அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த காலம் வந்து நீங்கள் கவனமாக ஃபில் பண்ணணும். லாஸ்ட் நேம் சர் நேம் கேட்டிருக்காங்க. இங்கே வந்து உங்களோட ஃபாதர் நேம் கொடுங்க. ஃபர்ஸ்ட் நேம்ங்கிற இடத்துல உங்களோட ஆக்சுவல் நேம் கொடுங்க. மிடில் நேம் நீங்கள் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இது பிளாங்காக கூட விட்டுடலாம். அடுத்தது டேட் ஆஃப் பர்த் இங்கே கொடுங்க. இமெயில் ஐடி இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட மொபைல் நம்பர் இங்கே கொடுங்க. கொடுத்துட்டு இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து captcha I am not a robot அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு டோக்கன் நம்பர் ஜென்ரேட் ஆயிருக்கு. இது வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டோக்கன் நம்பர் நம்மளோட இமெயில் அட்ரஸ்க்கும் அனுப்பிச்சிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்கு இதோட வேலிடிட்டி. நீங்கள் தேர்ட்டி டேஸ் வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி ஆன்லைனில் சப்மிட் பண்ணிக்க முடியும். இப்போ கண்டினியூ வித் pan application ஃபார்ம்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து நம்மளுக்கு அஞ்சு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. Guidelines, personal details, contact and other details, A O code, document details. இது எல்லாம் நம்ம கொடுத்துட்டு இங்கே சேவ் டிராஃப்ட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் அப்பப்போ நீங்கள் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கணும். pan card apply பண்ணுறதுக்கு மூணு ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக டிஜிட்டலாக பேப்பர்லெஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இகேஒய்சி அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இ சைன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்கேன்ட் இமேஜஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணி pan card apply பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணி ஃபிசிக்கலாக நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணி pan கார்டுக்கு அப்ளை பண்ண முடியும். இதில் பெஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா first option submit digitally through e K Y C தான். இதை செலக்ட் பண்ணி தான் நீங்கள் நம்ம pan card apply பண்ண போகிறோம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா whether physical PAN card is required அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் pan card வேணுமா, இல்லைன்னா நீங்கள் இமெயில் அட்ரஸில் மட்டும் உங்களுக்கு pan card வந்தால் போதுமா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதாரோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் இங்கே என்டர் பண்ணணும். இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, உங்கள் ஆதாரில் இருக்கிற ஃபோட்டோ தான் உங்கள் பேன்லேயும் வரும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம வேணுமா வேண்டாமான்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அப்பப்போ நம்ம இந்த டேட்டாஸ் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். pan apply பண்ணும்போது உங்களோட ஃபாதர் டீட்டெயில்ஸ் கொடுத்து அப்ளை பண்ணுறீங்களா இல்லை உங்களோட மதரோட டீட்டெயில்ஸ் கொடுத்து அப்ளை பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காங்க.
மதர் டீட்டெயில் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கே எஸ் கொடுங்க, இல்லைன்னா இங்கே நோன் கொடுத்துட்டு கீழே வந்து ஃபாதர் டீட்டெயில் வந்து கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்தாலும் ஃபாதரோட டீட்டெயில் தான் இங்கே கொடுக்கணும், ஹஸ்பண்ட் டீட்டெயில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் நேம் வந்து மதர் நேம் பிரிண்ட் ஆகணுமா இல்லை ஃபாதரோட நேம் இங்கே பிரிண்ட் ஆகணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரோட நேம் பிரிண்ட் ஆகணும்னு செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெண்டு பார்ட் முடிச்சிட்டோம். இனி வந்து கான்டாக்ட் அண்ட் அதர் டீட்டெயில்ஸ் பாக்கி இருக்குது. இங்கே வந்து நம்மளோட இன்கம் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரி இன்கம் வருது இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை இன்கம் வரல அப்படின்னா நீங்கள் நோ இன்கம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இகேவைசியில் அப்ளை பண்ணுறதுனால நம்ம ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸுக்கு தான் இந்த pan card வந்து டெலிவர் பண்ணுவாங்க. நம்ம வந்து அட்ரஸ் ஃபார்மில் எந்த அட்ரஸும் ஃபில் பண்ண தேவையில்லை. ஆதாரில் இருக்கிற அட்ரஸ் அப்படியே வந்து நம்மளுக்கு pan card அப்ளிகேஷனில் ஃபீட் ஆயிரும். இந்த அட்ரஸ் எதுவும் நம்ம ஃபில் பண்ண வேண்டியதில்லை. கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ மூணு ஆப்ஷன் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாலாவது வந்து ஏஓ கோடு. ஏஓ கோட் அப்படின்னா அசஸிங் ஆஃபீஸ் கோட். இது என்னென்னா நீங்கள் வந்து எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கான ஒரு கோட். இந்த டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இங்கே வந்து உங்கள் ஏரியாவோட பின்கோடு கொடுத்துட்டு கீழே ஃபெச் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஏஓ கோடு வந்து இங்கே ஃபில் ஆயிரும். இப்போ கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நாலு ஆப்ஷன்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் நம்ம சப்மிட் பண்ண போகிறோம். இது ஏற்கனவே நம்ம இகேவைசி மூலமாக பண்ணுறதுனால எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிருக்கும். நீங்கள் வந்து இங்கே பிளேஸ் டேட் கொடுத்துட்டு சப்மிட் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். இப்போ அப்ளிகேஷன் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இங்கே வந்து நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். உங்கள் ஆதார் கார்டோட ஃபர்ஸ்ட் எயிட் டிஜிட் நம்பர் நீங்கள் என்டர் பண்ணுங்கள். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷன்ஸும் ஃபில் ஆயிருக்கும். இது வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் பிளேஸ் டேட் மென்ஷன் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த பேமெண்ட் ஆப்ஷன் ஈஸியாக இருக்கோ அந்த பேமெண்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இங்கே ஆன்லைன் பேமெண்ட் செலக்ட் பண்ணுறோம். இதோட ஃபீ இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா hundred and six point nine zero rupees. கீழே பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்ரி பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு பேமெண்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஐடி கொடுத்துருப்பாங்க. இந்த ஐடியை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது பே கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து நீங்கள் இந்த ஸ்கேனர் யூஸ் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். பே பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேமெண்ட் கரெக்டாக ஆயிடுச்சு அப்படின்னா சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் காட்டும். கீழே வந்து கண்டினியூ கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜில் நம்ம ஆதார் வந்து அத்தன்டிகேட் பண்ணணும். கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கீழே ஆத்தன்டிகேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கண்டினியூ வித் இகேவைசி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கும் உங்கள் இமெயில் ஐடிக்கும் ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை வந்து இங்கே என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணி சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லாஸ்ட் ஸ்டெப்பில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டினியூ வித் இ சைனுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு உங்களோட Aadhaar number, complete Aadhaar number இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் ஓடிபி உங்களுக்கு வந்துடும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். Thank you for using online facility of pan application அப்படிங்கிற மெசேஜ் வந்துச்சு. இந்த ஃபைல் ஓப்பன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டு கொடுக்கணும். அந்த பாஸ்வேர்டு தான் உங்களுக்கு date of birth D D M M Y Y Y Y ஃபார்மேட்டில் கொடுத்துருக்கணும். இதுதான் நம்மளோட அக்னாலஜ்மெண்ட் ஃபார்ம். இங்கே இருக்கிறது அக்னாலஜ்மெண்ட் நம்பர். இதை வச்சு உங்கள் அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு நீங்கள் ட்ராக் பண்ணிக்க முடியும். அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலேருந்து two to three weeks working டேஸ்க்குள்ளே உங்களுக்கு pan card வீட்டுக்கு டெலிவரி ஆயிரும். அவ்வளோதான். ஈஸியாக நம்ம pan card வந்து ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நான் உங்கள் ஃப்ரெண்ட் karthik. நன்றி, வணக்கம்.